அனைவருக்கும் இனிய வணக்கம். பாமுக உறவுகள் திரு திருமதி நடாமோகன் வாணிமோகன், கவிதைகள் படைப்பவர்கள், கவிதைகளை தட்டி கொடுத்து வாழ்த்தி வருபவர்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பான வணக்கத்தை கூறிக்கொண்டு, கவிதை நேரத்திற்காய் நேவிஸ் பிலிப், கவிதை இலக்கம் 144. அன்னை தெரேசா. அன்னை தெரேசா. விதைகள் பதர்களானால் விளைச்சல் இருப்பதில்லை. தடாகத்தில் வேர்கள் ஆழப் பதியாவிடில் தாமரை மலர்வதில்லை. விதைகள் பதர்களானால் விளைச்சல் இருப்பதில்லை. தடாகத்தில் வேர்கள் ஆழப் பதியாவிடில் தாமரை மலர்வதில்லை. அன்பின் அடித்தளத்தை ஆழத் தோண்டி ஆன்மீக ஆறுகளை அணைகட்டி வைத்து, அன்பின் அடித்தளத்தை ஆழத் தோண்டி ஆன்மீக ஆறுகளை அணைகட்டி வைத்து, ஒற்றுமை ஓடத்திலே நீந்துகின்ற மீன்களென, ஒற்றுமை ஓடத்திலே நீந்துகின்ற மீன்களென வாழ்ந்த பெற்றோரின் வளர்ப்பில் வளர்ந்தவர், வாழ்ந்த பெற்றோரின் வளர்ப்பில் வளர்ந்தவர் இவர். அவர்களின் வாழ்வே மகளின் வாழ்வுக்கு விளக்கு தூணாக, அவர்களின் வாழ்வே மகளின் வாழ்வுக்கு விளக்கு தூணாக, மனமெனும் நிலத்தில் கொத்து கொத்தாய் கதிர்கள் வளர்த்து, மனமெனும் நிலத்தில் கொத்து கொத்தாய் கதிர்கள் வளர்த்து, நற்செயல்கள் நிறைவேற வழிவகுத்து, நற்செயல்கள் நிறைவேற வழிவகுத்து, அறிவுரை அலைகள் நிறுத்திச் சென்ற சிறு துளிகளால் நிமிர்ந்தார் அன்னை தெரேசா. அறிவுரை அலைகள் நிறுத்திச் சென்ற சிறு துளிகளால் நிமிர்ந்தார் அன்னை தெரேசா. தன்னலமறியா தாயுள்ளம், பிறருக்காய் வாழ்ந்த கருணை உள்ளம். தன்னலமறியா தாயுள்ளம், பிறருக்காய் வாழ்ந்த கருணை உள்ளம். காலத்தின் கணக்கினிலே உயர்ந்து நிற்கும் உன்னதம், காலத்தின் கணக்கினிலே உயர்ந்து நிற்கும் உன்னதம் அன்னை தெரேசா. காலத்தின் கணக்கினிலே உயர்ந்து நிற்கும் உன்னதம் அன்னை தெரேசா. நன்றி, வணக்கம்.